உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. rahu kethu peyarchi இப்போ பெருமளவில் நம்ம எல்லாருமே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்டு வரோம். வகையில் ராகு கேதுவும் இந்த வருடம் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்றைக்குமே இந்த rahu kethu அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள், அதாவது பாம்பு கிரகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இவர்கள் சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுவார்கள். சாயா கிரகங்கள்னா எந்த ஒரு நிழல் கிரகங்கள் மாதிரி, இவர்களுக்கென்று தனியாக ஒரு குணங்கள் கிடையாது. எந்த ஒரு இடத்துல இருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படுபவர்கள் இந்த ராகு கேதுக்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு பகவான் 12இல் இருந்தவர் 11ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் நிறைய பிரச்சனைகளை, அதே மாதிரி வந்து கோர்ட்டு, வழக்கு, பஞ்சாயத்து அது போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பார். இந்த 2023-24 கட்ட பஞ்சாயத்துகள், அது மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்ஸு போன்ற விஷயங்கள்லாம் நிறைய விரயங்களை, முக்கியமாக அசுப விரயங்கள். அசுப விரயம்னா என்னென்னா மெடிக்கலு, கோர்ட்டு, தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நிறையா தண்டத்துக்கு செலவு பண்ணுறதும்பாங்கல்ல, அதெல்லாம் நிறையா பண்ணியிருப்பார். அந்த ராகு பகவான் 11ஆம் வீட்டிற்கு வருகிறார். 11ங்கிறது என்னன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே ராகு பகவான் இருக்கும் பொழுது நிறைந்த லாபங்களை தருகிறார். 11ஆம் இடம் என்பது நண்பர்கள், 11ஆம் இடம் என்பது மாமனார், 11ஆம் இடம்ங்கிறது வந்து உபஜயஸ்தானம், வெற்றிக்கான இடம். அந்த வெற்றிக்கான இடத்திலே அசுரதயாநிதி ராகு இருக்கும் பொழுது, அவர் அசுரதயாநிதினு ஏன் சொல்றோம்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆள் ராகு. அவர் அசுரதயாநிதி இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் எங்கும் வெற்றி, எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, இதெல்லாத்தையும் இந்த ராகு பகவான் தருகிறார். இந்த ராகு தரும் நற்பலன்களாக இந்த 11ஆம் இடத்தை தான் நம்ம முதல்ல சொல்லணும். இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்னது, நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, இனிமே எந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாலும் அந்த தொழிலில் நீங்கள் தான் இனிமேல் ஃபஸ்ட்டு, உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. 11ஆம் இடம் என்பது அப்படிப்பட்ட ஒரு இடம். 11ஆம் இடத்துலேருந்து 11, 12, 1, 2, 3, 4, 5ஆம் இடத்தை ராகு பார்க்கிறார். ராகு தன்னுடைய திருக்கண்களால் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா பிள்ளை பிறப்பு, அதாவது வந்து IVF, IUI போன்ற விஷயங்களால் கிடைக்கக்கூடிய குழந்தைகள், டெஸ்ட் டியூப் பேபிலாம் சொல்கிறாங்க இல்லையா, நேச்சுரலாக எனக்கு ஓகே ஆகலை, ஆனால் வந்து மருத்துவ சிகிச்சைகள் மூலம் எனக்கு ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ராகு தான் அதுக்கெல்லாம் இன்சார்ஜ். ஸோ ராகு இருக்கும் பொழுது பற்கள் சம்பந்தமான ஆப்ரேஷன் ஏற்படுதல். 5ஆம் இடம் என்பது பெருஞ்சொத்து சேருதல், பெரிய சொத்து ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தது, அந்த சொத்து வருமானு தெரில, அதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் வரும். அதாவது எனக்கு எங்க ஜி குரு என்ன சொத்தெல்லாம் இருக்குது, நானே வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ராகு நினைத்தால், ராகு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை ராகு பார்க்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், உங்களுடைய சொத்து ஏதாவது பூர்வீக பழைய காலத்து சொத்தாக இருக்கும், அந்த சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் என்னைக்கோ நடந்தது என்னைக்கோ வருது, சும்மா இருக்கிறதுக்கு ஒரு சொத்து கிடைச்சதுங்கிற மாதிரி உங்களுக்கு சொத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்து ராகு புதிய நண்பர்களை உருவாக்கும். உன் நல்லா புரிஞ்சுக்க நண்பர்களே, உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேங்கிறாங்க. உங்கள் நண்பர்கள் நல்லா இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் நண்பர்கள் நல்லா இல்லைன்னா நீங்கள் கெட்டு போயிடுவீங்க. இதான் அடிப்படையான ஒரு விஷயமே. என்றைக்குமே நம்மளுடைய நண்பர்களை கொண்டு தான் நாம் மதிப்பிடுகிறோம். ஒரு கோதுமை தோட்டம் இருந்ததாம். அந்த கோதுமை தோட்டத்திலே என்ன ஆகிறதுனா, அவருடைய கோதுமை தோட்டத்தில் மட்டும் நல்ல விளைச்சல் விளைகிறதாம். நல்ல விளைச்சல். அந்த கோதுமை மட்டும் நல்லா தெம்பாக நல்லா உருண்டை உருண்டையாக சூப்பராக இருந்தது அந்த கோதுமை. அப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் கேட்டாங்களாம், உங்களுடைய தோட்டத்தில் மட்டும் எப்படி இவ்வளோ கோதுமை விளைச்சல் ஆகிறது, ஏதாவது ஹைப்ரிடு கோதுமை ஏதாவது ட்ரை பண்ணுறீங்களான்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், நான் அப்படிலாம் பண்ணுறதில்ல, எங்கிட்ட வருகின்ற இந்த உயர்ந்த கோதுமை மணிகளை நான் பக்கத்தில் இருக்கிற வயல்காரங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். அங்கே இருக்கிற வயல்காரங்களுக்கெல்லாம் கொடுத்து அவர்களையும் பயிர் பண்ண சொல்லுவேன். அவர்களும் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவர்களுக்கும் உயர்தர கோதுமைகள்லாம் விளைச்சலாகும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வண்டு மகரந்த சேர்க்கை நடத்தும் பொழுது தான், பூக்கள் மகரந்த சேர்க்கை நடத்தும் போது தான் நமக்கு வந்து அந்த இது விதைகள்லாம் உண்டாகிறது. அப்படி இந்த பூக்கள் மகரந்த சேர்க்கை, என்னுடைய செடியில் இருக்கிற பூ யாரோட மகரந்த சேர்க்கை நடத்துகிறதோ அதுக்கேற்ற மாதிரி தெம்பான ஒரு விதை தான் எனக்கு கிடைக்கும். பக்கத்து வயல்லேருந்து வரக்கூடிய தெம்பான ஒரு மகரந்தத்தோட என்னோட மகரந்த சேர்க்கையும் சேர்ந்து நடக்கும் பொழுது எனக்கு தரமான மணிகள் கிடைக்கிறது என்று சொன்னாராம். ஒரு சாதாரண விவசாயி சொன்ன அற்புத கதை. நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்மளை மாதிரியே பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா தான் அவங்கள்ட்டேருந்து வர்ற நல்ல வேவ்ஸ், நம்மகிட்டேருந்து வர்ற நல்ல வேவ்ஸ் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து உருப்படலாம், முன்னுக்கு வரலாம். அல்லது தவறான நண்பர்கள் இருக்கும்போது இவங்கூடலாம் சேர்ந்து தான் சார் நான் வீணாக போனேன், இவன் என் லைஃப்பில் என்னைக்கு வந்தானோ அன்னைக்கு தான் சார் எனக்கு பிடிச்சது சனிங்கிற மாதிரி தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தரமற்ற உறவு, நான் சொல்கிறது எப்படின்னா குற்றவாளின்னா நான் சொல்லலை, தரமற்ற உறவு, உறவு. தரமற்ற உறவுனா என்ன? ஒரு அன்குவாலிட்டி ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாலும் போதும், உங்களுடைய டிக்னிஃபைடு லைஃப்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வீணாக போயிடும். இந்த விவசாய கதை மாதிரி தான் உங்களுடைய தோட்டம் இது, உங்களுடைய விளைச்சல் இது. இதை நல்லவங்க கூட இருக்கும்போது இந்த விளைச்சல் படமடங்காகும். தவறான நண்பர்கள் இருக்கும் பொழுது அந்த விளைச்சல் கெட்டு போகும். ஆக இந்த ராகு 11ஆம் வீட்டிலிருந்து புதிய விஐபி நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறார். வெற்றியாளர்களுடன் ஒரு அரை மணி நேரம் பேசுங்கள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெற்றியாளர்களுடன் ஒரு அரை மணி நேரம் பேசுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை உணர்வீர்கள். உண்மையிலேயே ஒரு பொன்னான நேரத்தை வெற்றியாளர்களோட செலவு பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் பேசுங்க, உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னங்கிறது புரியும், எப்படி ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தன்னால் தெரிய வரும். காரணம், இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் சந்தித்தவங்க எல்லாம் நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலான்னு போனால் இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த ராகு தரும் நற்பலன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 11ஆம் வீட்டிலிருந்து நல்ல நல்ல விஐபிகளை உங்களுக்கு உண்டாக்குகிறார். நான் போகிற பாதை தெளிவாக இருக்குங்கிற மாதிரி ஒரு நிம்மதியை உண்டாக்குவார். சும்மா கரைச்சலை கொடுத்துட்டே இருந்தாங்க இவங்கெல்லாம், அவங்கெல்லாம் உங்களை விட்டு நீங்கிடுவாங்க. ஸோ மேஷராசிக்காரர்கள் நிம்மதியோடு இருக்க போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள்.
மேசராசி. மேச ராசிக்கு 11வது வீட்டில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி.
யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை 11வது வீடு யோகமான வீடு. சனி பரமாத்மாவுடைய வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுத்தர வயது, ஒரு 35-40 வயசுலேருந்து ஒரு 60 வயசு இருக்கிறவங்களுக்கு அரசியல் பிரவேசம் இந்த ஆண்டு உங்களுக்கு உச்சத்தை கொடுக்கும். நிறைய காசை எடுத்து டபுள் பங்கில் சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வருஷம் யோகம். பல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த 2025 rahu kethu peyarchi உண்டு. என்னதான் தோஷமாக இருக்கட்டும், ராகு தோஷமாக இருக்கட்டும், கேது தோஷமாக இருக்கட்டும், செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், இருந்திருந்தாலும் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய வருஷம் இந்த 2025. பொதுவாக ஆண்களை பற்றி கவலையே கிடையாது. பெண்கள் தான் இந்த rahu kethu peyarchi மேச ராசியில் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா நிறைய ஏமாறுவீங்க. காசு பணத்தை ரெட்டிப்பாக்கலாம்னு சொல்லி எங்கேயாவது காசை கொடுத்து ஏமாந்துடலாம். இல்லை ஏதாவது வீடு நிலம் வாங்கணும்னு சொல்லக்கூடிய அதில் ஒரு பிரச்சனைகளை கொடுத்து ஏமாறக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு உண்டு. பயப்படாதீங்க. 2025 rahu kethu peyarchi இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான நாள் தான். மண் மாலை மாளிகைங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல திருமணம், குழந்தை குட்டி, இந்த மாதிரி யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது 11வது வீட்டில் தான், சனி பரமாத்மா வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. இருந்திருந்தாலும் சனி பரமாத்மாக்கும் ராகுக்கும் பகைதான். பகையான கிரகத்தை வீட்டில் ஒரு ராசிக்காரர் வீட்டில் கிரகம் நின்றுச்சுன்னா, ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் நின்றுச்சுன்னா அற்புதமான ஒரு தன்மை வரக்கூடிய நேரம் தான் உண்டு. வீடு நிலம் வாங்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள் அடைக்கக்கூடியது. இந்த லாட்டரியிலலாம் காசு அடிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்களா, அதெல்லாம் ராகுவுடைய தன்மை தான். இப்படி யோகங்கள் தரக்கூடிய ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் உல்டாவா போச்சுன்னா நீங்கள் ராகுன்னு சொல்லக்கூடிய காளி தேவியை வழிபடணும், இல்லைன்னா துர்கா மாதாவை வழிபடணும். வரக்கூடிய தேதிங்களில் ராகு காலத்தில் முக்கியமாக வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலம்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஜாதகத்தில் ராகு பகவான் கெட்டு போச்சுன்னா வீணான விரயத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய குணாதிசைகள் அப்படியே ராகுக்கு இருக்கும். இன்பத்தையே அள்ளி கொடுக்கும். கடைசியில் தரட்டி கேட்டால் விட்டு கொடுத்துரும். பல பிரச்சனைகளை உள்ளடக்கி வீணான விவாதத்தில் வீணான வம்பு தும்பு வழக்கில் சந்திக்க வைக்கக்கூடியது ராகு தான். ஒரு மனுஷனுடைய ஒரு வீட்டுடைய பொருளை அபகரிக்கிறதும், ஒரு மனுஷனை கொலை களவு ஒரு குடும்பத்துக்கு செய்கிறதும் ராகு தான். புத்திசாலித்தனமாக தெளிவாக நடந்துக்கிட்டு போகணும். நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய பெயர்ச்சி உங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இன்பமே செய்யும் Rahu Kethu பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். ragu kethu பகவானே போற்றின்னு டெய்லி ஒரு மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடியவர் தன்மைதான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடுதல் கொடுத்தாலும் மற்ற ரெண்டு பெயர்ச்சியும் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கும். 2025 12 ராசிக்காரங்களுக்கும் உச்ச நிலை, மேன்மை நிலை, அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் 2025. தெளிவாக எம்பெருமானை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகனை வந்து வழிபடுங்க. உங்கள் குறைகள் எல்லாம் போகும். சிவாய நம.
மேசராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த ராகு, இந்த 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அந்த இதில் இருந்து நிறைய பேருக்கு இந்த தூக்கமின்மை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடிவுக்கு வந்து லாபஸ்தானம் ஏறுகிறார். லாபம் என்பது 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு மாதிரி பெரிய நன்மைகளை செய்கிறது வேறு எந்த கிரகமுமே செய்ய முடியாது. ஏன்னா பாவ கிரகங்களில் ரொம்ப வலிமையானவர் வந்து ராகு. அதில் போகக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறது ராகுன்றதுனால 11ஆம் இடம் எதிர்பார்க்காத லாபங்கள், எதிர்பார்த்த லாபங்கள், மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட நடந்த சொத்து தகராறு பிரச்சனைகள், இது மூலியமாக பிரச்சனை சால்வாகி அதன் மூலியமாக நன்மைகள், இது எல்லாமே சிறப்பாக கிடைக்க இருக்கு. 11ஆம் இடம் என்பது ஆசைகளை பூர்த்தி செய்யும் இடம் அப்படின்னு சொல்கிறதுனால இத்தனை வருடங்களாக, கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்களாக நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே இந்த வருஷம் கிடைக்க போகுது. வெளிநாட்டில் போய் தங்கி இருந்தோம், இந்தியாவுக்கு வர முடியாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்தியாவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும், இந்த மாதிரி ஆசைகள் நிறையா இருக்குது. இது பூர்வீகத்தில் வாங்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பூர்வீகத்தில் வாங்குவாங்க. வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. நைட் ஷிஃப்டாக கொடுத்தாங்க, பகல் ஷிஃப்ட்டு மாற்றவே முடியலை. இந்த ஹெச்ஆர்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் வச்சு செய்கிறானே, அவன் பிரச்சனையில் எப்போ சால்வ் ஆகும் அப்படின்னு நினச்சவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து இலகுவான ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. 5ஆம் இடத்துக்கு அது 7ஆம் இடம். அதாவது மேசராசிக்கு சிம்மம் தான் 5ஆம் இடம், அதுக்கு 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்துக்கு, அதாவது லக்கணத்துக்கு ராசிக்கு 11ஆம் இடம். அப்போ குழந்தைகள் மூலம் நல்ல ஒரு நற்பலன்கள், குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டிய பெண்டிங் யாருக்காக இருந்துச்சுன்னா மேசராசிக்காரவங்க அவங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரி, குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் வருமானம் பெருகும். இளைய சகோதர சகோதரிகளாக நன்மையா அப்படின்னா இவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அம்மாவுக்கும் வீடு வண்டி வாகனம் வாங்குறது எப்படி இருக்குது அப்படின்றப்ப அதாவது திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் கிடைச்சி வீடு வாங்குவீங்க. எப்படின்னா கையில் பணமே இருக்காது. யாராவது ஒருத்தர் சொல்லுவார், இந்த வீட்டை வாங்கிக்கலாம்ல அப்படின்னாக்கா, நீங்கள் வேறு காசு கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா, சரி பரவாயில்ல நீ மெதுவாக கொடு, வட்டி வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லி வீடு வாங்கிடுவீங்க. மாமனார் போய் பார்ப்பீங்க, ஏப்பா வீடு வாங்கலையா அப்படின்னு கேட்பார். ஆமாங்க என்ன பண்ணுறது பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரே கொடுத்துருவார். அம்மா என்ன பண்ணுவாங்க, இத்தனை வருஷமாக பையன் வந்து வீடு கீடு எதுவுமே வாங்காமல் இருக்கேன், கார் வாங்காமல் இருக்கேன், பைக் வாங்காமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பணம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் வீடு, வண்டி, வாகனங்கள் இது எல்லாமே சார்ந்ததில் திடீர் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசியாக இந்த மேச ராசிக்காரங்க இருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஏழாம் இட கலஸ்தரஸ்தானம், திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, இதுவரை திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. அதில் இன்னொரு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆசைப்பட்ட திருமணம் அமையக்கூடியவங்க யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரவங்களுக்கு தான். அடுத்ததாக 9ஆம் இடம் 8ஆம் இடம்லாம் எப்படி இருக்குது? 8ஆம் இடம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த அதிர்ஷ்டம் மட்டும் தொடர்ந்து இருக்குது. வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போகணும். தந்தை வழியான ஆதாயங்கள், சொத்து பத்துக்கள் கிடைக்குமா அப்படின்னா இந்த டயத்தில் தான் அப்பா உங்களுக்கு சொத்துக்களை எழுதி கொடுக்க போகிறாரு. சொத்து சார்ந்த விஷயத்தில் அத்தனையும் நன்மையாக இருக்க போகுது. 10ஆம் இடம் எப்படி இருக்குது? 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல அந்த ராகு இருக்கிறதுனால நீங்கள் இந்த டயத்தில் தான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தொடர்ந்து நல்ல முயற்சி பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ என்ன பண்ணலாம், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு, அதனால் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நல்லா சிறப்பாக இருக்குது. இதுதான் ராகுனால் ஏற்படக்கூடிய நன்மைகள். ராகு எத்தனை சதவீதம் நல்லா இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா 100% நல்லா இருக்கார். அந்த அளவுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு நல்லா இருக்குது. சரி, ராகு பயிற்சி நல்லா இருக்கே, கேது பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தத்து புத்திர யோகங்கள் நல்லா இருக்குது. அதே மாதிரி குழந்தை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய குழந்தை பிறப்பதற்காக காத்திருக்கவங்க, முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை அப்படி காத்திருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். இந்த டைம் வந்து ஐயூ பண்ணுறது, டெஸ்ட் பேபி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீகத்தில் வில்லங்கம், புதிய வில்லங்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகுனால பழைய வில்லங்கம் தீரும் சொல்லியிருக்கோம், ஆனால் புதிய வில்லங்கம் வரும்னு சொல்லியிருக்கிறோம். ரைட்டு. தனம் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா, பணம் விஷயத்தில் rahu kethu, ராகு நிறைய அள்ளி கொடுத்தாலும் கேது உங்களை டைட் பண்ணுவார். வர்ற பணத்தை கொஞ்சம் சேமிக்க விடாமல் பண்ணுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதரனுக்கு ராகுனால் நன்மை இல்லை, ஆனால் கேதுனால நன்மை இருக்குது. அவர் புதிய முயற்சிகள் பண்ணலாம். வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த இளைய சகோதரனுக்கு இருக்குது. அதில் எந்த தொந்தரவும் இல்லை. மேசராசிக்காரவங்களுக்கு வெளிநாடு போகிறதுல தடைகள் இருக்குது. அந்த தடைகளை நீங்கள் விளக்குறதுக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பொதுவாக வந்து சயனத்தில் இருக்க பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கேதுவனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையுது. சரி, ராகுக்கு 100% கொடுத்தீங்களே, கேதுக்கு எத்தனை சதவீதம் கொடுப்பீங்க அப்படின்னா 30 to 40% தான். ஏன்னா அவ்வளவு வீக்கான இடத்துல தான் கேது பகவான் இருக்கார். ஆக இருவரில் யாராவது ஒருத்தர் நல்லா இருந்தால் நமக்கு போதுமானது. அதில் ராகு ரொம்ப பிரமாதமாக இருக்கார். கேது சுமாரான அமைப்பில் இருக்கிறதுனால ராகுவே உங்களுக்கு வழி நடத்துவார். ராகு தான் போகக்காரகன், கேது ஞானக்காரகன். ஞானம் கிடைக்கும், அதனால் அவங்க வாழ்க்கை சுபிட்சமாகும் கேதுவால். ராகு போக விஷயங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு மிக பிரம்மாண்டமாகவும் நல்ல துவக்கமாகவும் இருக்குது இந்த rahu kethu peyarchi palan மேசராசிக்கு.
மேசராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi என்ன பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ மேசராசி அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து தலைமை பண்புக்கும் ஒரு பொறுப்புணர்வுக்கும் பெயர் போன ராசிக்காரர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தட்டி கழிக்காமல் தனக்குன்னு ஒதுக்கப்பட்ட, தனக்குன்னு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை விரும்பி நல்லபடியாக தலைமை ஏற்று பொறுப்பேற்று நல்லபடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய பண்புகள் வந்து இந்த மேஷராசிக்காரர்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொறுப்புகளை வாண்டடாக வாங்கி எனக்கு கொடுங்க, நான் பண்ணித்தரேன், சிறப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி அதை வந்து திறம்பட செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னா இந்த மேசராசிக்காரர்கள் தான். மேசராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய சூழல்களில், நண்பர்கள் மத்தியில் ஆகட்டும், தொழிலில் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து ஒரு பொறுப்பான நபர்களும் பேர் எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் அவங்க எடுத்த காரியத்தில் போராட்ட குணமும், அதாவது விடாமுயற்சியோட ஒரு விஷயத்தை எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்கிறதுல வந்து பெயர் போன ராசிக்காரர்கள் இந்த மேசராசிக்காரர்கள் தான். இவ்வளோ சிறப்பு பண்புகள், நிறைய தைரியம், தன்னம்பிக்கை இப்படி நிறைய விஷயங்களுக்கும் தலைமை பண்புக்கும் பேர் போன ராசிக்காரர்கள் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து நம்மளோட சனி பயிற்சியும் ஆக இருக்குது. அதே நேரத்தில் அதை தொடர்ந்து ராகு பயிற்சியும் இருக்குது. ஸோ ராகு வந்து முன்னதாகவே பயிற்சியாக இருக்குது. சனி பயிற்சிக்கு முன்னாடி rahu kethu பயிற்சியாக இருக்குது. அது ஏப்ரல் 26ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி ஏப்ரல் 26ஆம் தேதி rahu kethu பயிற்சியாக போகுது. ராகு எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேச ராசிக்கு 12ஆம் இடமான மீன ராசியில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ராகு பயிற்சியாகி ராசிக்கு 11ஆம் இடமான கும்ப ராசிக்கு வரப்போகிறார். ஸோ 12ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு ராகு வர்றதும், ராகுக்கு எதிர்நிலையில் அதாவது கன்னியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. இப்படிப்பட்ட பயிற்சிகள் மூலியமா என்ன மாதிரியான ஆதாயங்கள் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதாவது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோ சனியோ அசுபகிரகங்கள் யாராக இருந்தாலும் வீண் விரயங்களையும் அலைச்சல்களையும் காரிய தடைகளையும் கொடுத்து வந்திருப்பாங்க. ஸோ அந்த நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம நம்பலாம். அதே நேரத்தில் ராகு வந்து நிற்க போகக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா உபஜய ராசின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம். அது 11ஆம் இடம் அப்படின்றது வந்து 11ஆம் மட்டும் இல்லை, 3, 6, 11 இந்த ஆகிய 3 ஸ்தானங்களும் உபஜய ராசின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட வெற்றிக்கு உதவக்கூடிய ஸ்தானங்கள்னு இருக்கும். இங்கே குறிப்பாக வந்து அசுப கிரகங்கள், அதாவது ராகு, கேது, சூரியன், சனி, செவ்வாய் இது போன்ற அசுப கிரகங்கள் இருக்கும்போது வந்து இன்னும் கூடுதலாகவே நல்ல பலன்களை செய்வாங்கன்றது வந்து ஜோதிட விதி. அந்த அடிப்படையில் ராகுவுடைய பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு மிக உன்னதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது உன்னதமான பலன்கள்லாம் என்னென்ன வகையில் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலையின்மையினால் சங்கடப்பட்டு வந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றம், தொழிலில் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கான சூழல்கள், எல்லா வகையிலையும் ஆதாயங்கள், விரயங்களை மட்டும் பார்த்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்து எல்லா வகையிலையும் ஆதாயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் வந்து ராகு வந்திருக்காரு. அதே நேரத்தில் புது தொழில் வந்து புது மாற்றம் ஏற்படுத்துறதுக்கும், புது புது விஷயங்களை உள்ளே கொண்டு வர்றதுக்கும், வீடு மனை மாற்றம், வீடு இடமாற்றம், ஊர் மாற்றம், அதுக்கான சூழலுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. சிலருக்கு வந்து வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வேலைகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்குமான ஒரு அற்புதமான காலமாக இந்த ராகுடைய காலம் இருக்க போகுது. இப்போ ராகு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதோட இயல்புலேயே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அது கொடுக்கக்கூடிய நன்மையோ தீமையோ வலுவாக செய்யும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வகையில் ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில், அதாவது 11ஆம் இடத்துல இருக்கிற அந்த காலகட்டம் 1.5 ஆண்டுகள் வந்து கண்டிப்பான முறையில் நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து முதல் ஆணித்தரமாக நான் சொல்லிடுறேன். ராகு வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்கக்கூடிய ஆதிபத்திய பலன்களை வலுவாக கொடுக்கும். இப்போ எங்கேருந்து அதை பலன் கொடுக்க போகுது அப்படின்னா ராசிக்கு 11ஆம் இடமான கும்பராசியிலேருந்து. கும்பராசி அப்படின்றது பூர்ணத்துவம் வாய்ந்த ஒரு ராசி. ஸோ அங்கேருந்து உங்களுக்கான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்ற மட்டும் இல்லாமல் அந்த ராகுவோட ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து கும்பராசியில் சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். சனியோட சேர்ந்து ராகுவும் சேர்ந்து பலன் கொடுக்க போகுது. 11ஆம் இடத்து சனியோ 11ஆம் இடத்து ராகுவோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உபஜய ராசிகளில் இருக்கும்போது கண்டிப்பான முறையில் பெரிய பெரிய வெற்றிகளுக்கு நமக்கு வந்து அடித்தளம் அமைச்சு கொடுப்பாங்க, நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய மீன ராசிக்கு வரும்போது உங்களுக்கும் வந்து வெளிநாட்டு பயணங்கள், அது தவிர்த்து தொழில் சார்ந்து சரி, உங்களோட ஹாப்பினஸ்க்காக நீங்கள் போகக்கூடிய பயணங்களும் சரி அதிகரிக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பயணங்கள் மூலியமாக ஆதாயங்கள் நிச்சயமாக இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ சிறப்பான இந்த பயிற்சி காலங்கள், சனி மட்டும் இல்லாமல் rahu kethu peyarchi காலங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்வரும் காலங்கள்லையும் நீங்கள் வந்து ஒரு வளமோட சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய நிலையில தான் இந்த பயிற்சி இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் உயரணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வலியுறுத்திக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் திட்டமிடுற விஷயங்கள் 100% உங்களுக்கு வந்து முழு லாபத்தையும் வெற்றியையும் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குரு வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறது, சனி ராகுவோட திரிகோண தொடர்பு வர்றது, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனோட கேந்திர தொடர்புல குரு வர்றது, இதெல்லாம் வந்து பொன் பொருள் சேர்க்கை, சுபகாரிய நிகழ்வு இந்த ஆண்டு முழுமையாக இல்லாமல் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய காலமும் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் மன மகிழ்ச்சியோட ஒரு நகரக்கூடிய காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதனால் கோச்சார கிரகங்களை பற்றி பயப்படாதீங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா நிலைகள், தசா புத்தி மற்றும் முக்கியமான லக்ன நிலை, லக்ன அதிபதியோட நிலை, இதெல்லாம் பொறுத்து இன்னும் பலன்கள் வந்து உங்களுக்கு துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு உங்களுடைய முழுமையான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.